அணுசக்தி இல்லாமல் பதினைந்து மடங்கு அழிவு சக்தி சீனாவின் புதிய ஃப்ளோடாஷ் வெடிகுண்டு பரிசோதனை வெற்றி. Indonesia செமேரு எரிமலை வெடித்து எழுந்த சாம்பல் மேகங்கள் ஒரே நாளில் நான்கு முறை வெடிப்பு. இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பின் இரண்டு முக்கிய தலைவர்களை கைது செய்த சிரியா. சி வி நைன்டி போர் விமானங்களை வாங்க ஸ்வீடன் உள்ளிட்ட நான்கு நாடுகள் ஒருங்கிணைந்த நடவடிக்கை பாதுகாப்பு போக்கில் முக்கிய முன்னேற்றம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
உலக நாடுகள் அணுசக்தியை கட்டுப்படுத்த பல்வேறு உடன்படிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் சீனாவின் விஞ்ஞானிகள் அணுசக்தி அல்லாத ஃப்ளோடார்ச் வெடிகுண்டை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ள செய்தி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த குண்டின் தன்மை என்ன என்பதை பார்க்கையில் இது அணுசக்தி திறன் கொண்டதில்லை. அதாவது இதுவரை உருவாக்கப்பட்ட ஹைட்ரஜன் வெடிகுண்டு எல்லாமே பேரழிவை ஏற்படுத்தும். அணுசக்தி திறன் கொண்ட வெடிகுண்டாக இருக்கும் நிலையில் இது அணுசக்தி இல்லாத வெடிகுண்டாக காணப்படுகின்றது. இது வழக்கமான டிஎன்டி வெடிகுண்டை விட பதினைந்து மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இரண்டு கிலோ எடையுடைய இந்த ஃப்ளோடார்ச் குண்டு வெடித்த இடத்தில் வெப்பநிலை ஆயிரம் பாகை செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளதாக சோதனையில் தெரிய வந்துள்ளது. இது வழக்கமான வெடிகுண்டுகளுக்கு சாத்தியமே இல்லை என்கின்றார்கள். வெடிக்கும் போது ஏற்படுகின்ற தீப்பிழம்பு இரண்டு வினாடிகளுக்கு மேல் நிலைத்திருப்பதாகவும் இதன் தாக்கம் புறவெளியை மட்டுமல்லாமல் உள்ளமைப்புகளையும் அளிக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. சீனாவின் அரசு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் கட்டு நிறுவனமான சி டபிள்யூ சி நிறுவனத்தின் எழுநூற்று ஐந்து ஆராய்ச்சி பிரிவு இந்த வெடிகுண்டை உருவாக்கியுள்ளது. இது மெக்னீசியம் அடிப்படையிலான திடநிலை ஹைட்ரஜன் அடிப்படையிலான வெடிபொருளாகும். மின்சார சப்ளை இல்லாத இடங்களுக்கும் எளிதாக உள்ளூரிலேயே மின்சாரத்தை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கிளீன் எனர்ஜி உற்பத்தி செய்யவே இதை முதல் உருவாக்கியுள்ளார்கள். இந்த நிறுவனம் வழக்கமாக கடற்படை ஆயுதத்துறை சார்ந்த கண்டுபிடிப்புகளில் ஈடுபட்டு வருகின்றது. வழக்கமான வெடிகுண்டுகளில் அதாவது டிஎன்டி என்பதே நமக்கு பரிச்சயமானது. ஆனால் இந்த ஃப்ளோடார்ச் வெடிகுண்டு டிஎன்டியை விட பதினைந்து மடங்கு அதிக தாக்கத்தை அளிக்கும் என்பது அதிர்ச்சி அளிக்கின்றது. இந்த புதிய வெடிகுண்டு சீனாவின் இராணுவத்திற்கு வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுகின்ற நிலையில் இது குறித்து உறுதியான தகவல்கள் இல்லை. ஆனால் பி எல் ஏ அதை பயன்படுத்தும் வாய்ப்புகள் அதிகம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதாவது சீன ராணுவம் அதை பயன்படுத்தும் வாய்ப்பு அதிகம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இது சமீபத்திய ராணுவ டெக்னாலஜி வளர்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு படியாக பார்க்கப்படுகின்றது. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் இதுவரை அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகள் இதற்கு மறுமொழி அளிக்கவில்லை. இருப்பினும் இந்த கண்டுபிடிப்பு உலகின் பாதுகாப்பு சமநிலையை மாற்றக்கூடியது என்பதில் ஐயமில்லை என்கின்றார்கள் ஆய்வாளர்கள். ஏன் இது ஆபத்தானது என்பதை நாம் பார்த்தால், அணுசக்தி இல்லாமல் உருவாக்கப்பட்டதும், வெப்பநிலை மிக அதிகம் ஏற்படுத்துவதும், தீப்பிழம்பு நீண்ட நேரம் நீடிப்பதும் அதிக அளவு சக்தி கொண்டதாக காணப்படுகின்றது.
இவை அனைத்தும் இந்த குண்டை நவீன யுத்த தொழில்நுட்பத்தில் டேர்னிங் பாயிண்டாக மாற்றுகின்றன. எதிர்கால பயங்கரவாத தாக்குதல்களுக்கு திறவுகோலாக அமையுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இந்த வகை புளோடார்ச் வெடிகுண்டுகள் தவறான கைகளுக்கு சென்றால் பயங்கரவாதிகள் கூட இதனை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஏனெனில் இது அணுசக்தி சார்ந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதல்ல. சீனாவின் இந்த புதிய அறிவியல் வெற்றி தொழில்நுட்ப வளர்ச்சியின் புதிய வாசலை திறந்து வைக்கும் ஒன்றாக உள்ளது. ஆனால் அதே நேரத்தில் உலக அரசியலிலும் பாதுகாப்பு துறைகளிலும் ஒரு புதிய அச்சுறுத்தலாகவும் மாறும் என்றே கணிக்கப்படுகின்றது. Indonesia வின் கிழக்கு யாவா மாகாணத்தில் உள்ள செமேரு எரிமலை இன்று ஒரே நாளில் நான்கு முறை வெடித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வெடிப்புகளில் சாம்பல் மேகங்கள் எரிமலையின் உச்சியிலிருந்து எண்ணூறு மீட்டர் உயரம் வரை எழுந்ததாக அந்த நாட்டின் எரிமலை மற்றும் புவியியல் அபாய கண்காணிப்பு மையம் கூறுகின்றது. வெடிப்புகள் குறித்த தகவல் வெளியிட்ட செமேரு எரிமலை கண்காணிப்பு நிலைய அதிகாரி ஒருவர், முதல் வெடிப்பு காலை ஐந்து மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் அளவில் நிகழ்ந்ததாகவும் சாம்பல் மேகம் எண்ணூறு மீட்டர் உயரத்திற்கு வடதிசை நோக்கி சென்றதாகவும் கூறுகின்றார். இரண்டாவது வெடிப்பு காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு ஏற்பட்டதாக கூறுகின்றார். அதில் சாம்பல் எழுநூறு மீட்டர் உயரம் வரை எழுந்ததாகவும் நூற்றி இருபது வினாடிகள் நீடித்ததாகவும் கூறுகின்றார். பின்னர் காலை எட்டு மணி நாற்பத்தி நிமிடம் அளவில் மூன்றாவது வெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இது நூற்று பதிமூன்று வினாடிகள் நீடித்துள்ளது. அதன் பின்னர் நான்காவது வெடிப்பு மதியம் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் அளவில் நிகழ்ந்திருக்கின்றது. இதில் சாம்பல் மீண்டும் எண்ணூறு மீட்டர் உயரம் வரை பறந்திருக்கின்றது. இந்த வெடிப்பு நூற்று முப்பத்தி ஐந்து வினாடிகள் நீடித்துள்ளது. மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு மீட்டர் உயரம் கொண்ட செமேரு எரிமலை லுமாயாங் மற்றும் மலாங் ஆகிய இரண்டு மாவட்டங்களின் எல்லைப் பகுதியில் அமைந்திருக்கின்றது. தற்போது இந்த எரிமலைக்கு இரண்டாம் நிலை அபாய எச்சரிக்கை நிலுவையில் உள்ளது. இந்த அடிப்படையில் பொதுமக்கள் எரிமலையின் உச்சிக்கு தென்கிழக்கு திசையில் உள்ள மூன்று கிலோமீட்டர் முதல் எட்டு கிலோமீட்டர் வரையிலான பரப்பளவிற்கு செல்ல வேண்டாம் என்றும் செமேருவிலிருந்து தொடங்குகின்ற ஆறுகளின் பாதைகளில் பயணிக்க வேண்டாம் என்றும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. Indonesia Pacific ring of fire எனப்படுகின்ற எரிமலை மற்றும் பூகம்ப மண்டலத்தில் அமைந்துள்ளதால் அந்த நாட்டில் அடிக்கடி எரிமலை வெடிப்புகள் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாகும். கடந்த ஆண்டுகளிலும் செமேரு எரிமலை பலமுறை வெடித்ததை கண்காணிப்பு பதிவுகள் காட்டுகின்றன. தற்போது ஏற்பட்டுள்ள வெடிப்புகள் சாம்பல் மற்றும் வாயுக்களை அதிக அளவில் வெளிப்படுத்தும் அபாயத்துடன் இருப்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அரசாங்கம் தொடர்ந்தும் கண்காணித்து வருகின்றது. இந்த வெடிப்புகள் குறித்து அந்த நாட்டின் அதிகாரிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றார்கள். அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பாதுகாப்பாக இருக்க அனைத்து வகையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இதேவேளை Indonesia வின் வட சுலவேசி மாகாணம் அருகே இன்று ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகி இருக்கின்றது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஆறாக இந்த நிலநடுக்கமானது பதிவாகி இருக்கின்றது. கடலுக்கடியில் ஏற்பட்டாலும் சுனாமி ஏற்படும் அபாயமில்லை என்று அந்த நாட்டு வானிலை வளிமண்டல மற்றும் புவியியல் அமைப்பு கூறுகின்றது. இந்த நிலநடுக்கம் இன்று பிற்பகல் ஐந்து மணி பதினேழு நிமிடம் அளவில் நிகழ்ந்ததாக கூறப்படுகின்றது. அதன் மையம் கெப்லாங் மாவட்டத்திலிருந்து அறுபத்தேழு கிலோமீட்டர் தென்கிழக்கில் கடலடியில் நூற்று ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததாக அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இந்த நிலநடுக்கமானது கடலில் நிகழ்ந்ததால் சில பகுதிகளில் மெதுவாக நில அதிர்வுகள் உணரப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் இது அதிகம் பேரழிவை ஏற்படுத்தும் வகையில் இல்லை என்றும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் புவியியல் நிறுவனம் கூறுகின்றது. சிரியா இருவர் மீது கைது நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இதில் இருவரும் பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பின் முக்கிய தலைவர்களாக உள்ளார்கள். இவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் இஸ்ரேலை எதிர்த்து காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பங்கேற்றதாக கூறப்படுகின்றது. அல்குத் பிரிகேட்ஸ் அமைப்பின் ஆயுத பயன்பாட்டு பிரிவு வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் சிரியாவில் அந்த அமைப்பின் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாளராக இருக்கின்ற காலித் ஹாலித் மற்றும் அமைப்பின் ஒழுங்கமைப்பு பிரிவின் தலைவராக உள்ள யாசர் அல ஷபாரி ஆகிய இருவரும் கடந்த ஐந்து நாட்களுக்குள் சிரியாவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவர்களை எந்த காரணத்திற்காக கைது செய்தார்கள் என்பதை சிரியா இதுவரை தெளிவாக விளக்கவில்லை என்றும் இவ்வாறு நடந்து கொள்வது ஏமாற்றமளிப்பதாக இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பு கூறுகின்றது. சிரியாவின் உள்துறை அமைச்சகத்திலிருந்து இருவரும் கைது செய்யப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளதுடன் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற இஸ்ரேலின் வான்வழி மற்றும் தரையிலான தாக்குதலால் ஹிஸ்புல்லா படைகள் பலவீனப்படுத்தப்பட்டதோடு சிரியாவில் உள்ள ஃபாசர் அல் அசாத் அரசு தோற்கடிக்கப்பட்டது. இதேவேளை ஈரானுடன் தொடர்புகளை துண்டித்து மேற்கத்திய ஆதரவுகளை மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சியில் சிரியா ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இந்நிலையில் ஈரானின் ஆதரவுடன் செயல்படுகின்ற பலஸ்தீன் அமைப்புகளை ஒதுக்க வேண்டும் என்பதை அமெரிக்காவின் முக்கியமான கோரிக்கையாக இருப்பதாகவும் அதற்கேற்ப சிரியா நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பு உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான my system நிறுவனத்தால் உருவாக்கப்படும் சி வி நைன்டி மேம்படுத்தப்பட்ட போர் வாகனங்களை வாங்கும் நோக்குடன் ஸ்வீடன், நோர்வே, லிதுவேனியா மற்றும் பின்லாந்து ஆகிய நான்கு நாடுகளும் இணைந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இந்த நான்கு நாடுகளும் இணைந்து இந்த வாகனங்களை வாங்கும் திட்டம் குறித்து ஒருங்கிணைந்த ஒப்பந்த பத்திரம் தயாரித்து வருவதாக ஸ்வீடன் பிரதமர் கூறுகின்றார். அவர் லிதுவேனியா பிரதமர் ஜெண்டாவாட்ஸ் பாலோகாசுடனான இணைந்த செய்தியாளர் சந்திப்பில் இதை அறிவித்தார். நாங்கள் இன்னும் இறுதி முடிவுகளுக்கு வரவில்லை. ஆனால் முடிவுகள் விரைவாக எடுக்கப்பட்டால் அந்த வாகனங்களும் அதே அளவு விரைவாக எங்கள் ராணுவத்திற்கு வழங்கப்படும் என்று கூறினார். மேலும் இதற்கான பேச்சுவார்த்தைகள் நூற்றுக்கணக்கான வாகனங்களை அடிப்படையாக கொண்டவை, இவை விலை உயர்ந்தவையாக இருக்கின்றன என்றும் கூறினார். சி வி நைன்டி போர் வாகனங்கள் என்பது பிரிட்டன் தலைமையிலான பை சிஸ்டம் நிறுவனத்தால் ஸ்வீடன் துணை நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகின்ற ஒரு மேம்பட்ட போர் வாகன வகையாகும். இது படையினரின் நிலைபேறு, வேகநிலை மற்றும் தாக்குதல் திறனை உயர்த்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரின் தொடர்ச்சியான தாக்கங்கள் மேலும் அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாக நார்டிக் மற்றும் பால்டிக் நாடுகள் தங்கள் பாதுகாப்பு திட்டங்களை விரைவுபடுத்தி வருகின்றன. குறிப்பாக Estonia, Latvia, Lithuania, Norway, Finland மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் ரஷ்யாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்வதால் பாதுகாப்பு கட்டமைப்பை பலப்படுத்தும் நடவடிக்கைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. இந்த வாகனங்களை ஒருங்கிணைந்த முறையில் வாங்கப்படுவது பாதுகாப்பு செலவுகளை குறைக்கும் வகையில் தொகுப்பாக வாங்கும் ஒப்பந்த வடிவமைப்பை கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது பாதுகாப்பு துறையில் உள்ள நாடுகளிடையே நெருக்கத்தை மற்றும் நம்பிக்கையை உருவாக்கும் புதிய முயற்சியாகும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.